Ayyanarthunai சீரியலில் நிலா விவாகரத்து கேட்டதுலேருந்தே சோழன் ரொம்பவே மனசொடைஞ்சு போய் இருக்கிறாங்க. அவங்க எப்படியாவது நிலாவை பேசி சம்மதிக்க வச்சு இந்த விவாகரத்தை வேண்டான்னு சொல்ல வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்ன முயற்சி பண்ணாலும் அது நடக்கவே இல்லை. நிலா தனக்கு விவாகரத்து வேணுங்கிற முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறாங்க. அப்போ சேரனும் நிலாவை தனியாக கூப்பிட்டு பேசி பார்க்குறாங்க. சோழன், நீ நினைக்கிற மாதிரி கிடையாதுமா, ரொம்பவே நல்ல பையன்தான், நீ கொஞ்சம் அவசரப்படுறியோன்னு தோணுதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, அண்ணே என்னைய உங்கள் நெஜ தங்கச்சியாக யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு அவசர கல்யாணம், அதுவும் என்னோட சூழ்நிலையில் நடக்குது அப்படின்னா அந்த கல்யாண வாழ்க்கையில் என்னால் இருக்க முடியுமா? அதுவும் சோழன் கொஞ்சம் நஞ்சா பொய்யா சொல்லியிருக்காங்க என்கிட்ட. அதே மாதிரி இங்கே வந்ததுலேருந்து என்ன தான் அவங்க எனக்கு நல்லதாக செஞ்சுருந்தாலுமே அவங்கள என்னால் ஒரு ஃப்ரெண்டாக வேணால் பார்க்க முடியுமே தவிர ஒரு காதலனாக என்னால் எப்போதுமே பார்க்க முடியாது. அதுவும் அவரை என்னோட வாழ்க்கை துணையாக யோசிச்சு கூட பார்க்க முடியலை. கொஞ்சம் என் நிலமையும் புரிஞ்சுக்கோங்கண்ணே. நான் என்ன ஆசையில் இங்கே வந்தேங்கிறது உங்களுக்கே தெரியும். என்னோட கடமை இங்கே நிறையவே இருக்குது. அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த வாழ்க்கைங்கிறது எனக்கு அவசியமே இல்லாத ஒன்று. விவாகரத்து வாங்கினா மட்டும்தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சேரன்ட்ட சொல்கிறாங்க. அவங்களுமே சரிப்பா உன்னோட இஷ்டம், இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. இது உங்கள் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட வாழ்க்கை, இதில் உங்கள் ரெண்டு பேரோட சம்மதமும் உங்கள் ரெண்டு பேரோட முடிவும் மட்டும் இருந்தால் போதும். எனக்கு தோணுனதை நான் சொன்னேன், இதுக்கு மேலே உன் இஷ்டம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் சோழன்ட்ட நான் இந்த மாதிரி அந்த பொண்ணுகிட்ட பேசி பார்த்தேன்ப்பா. உடனே சோழன், ஆ என்ன சொன்னாங்கன்னே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக முன்னாடி வராங்க. அதுக்கு சேரண்ணன், இல்லை நான் பேசியுமே அந்த பொண்ணு வேண்டாம் நான் விவாகரத்து பண்ணிக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் ரெண்டு நாளில் போய் கையெழுத்து போட்டு நீங்கள் டிவோர்ஸ் பத்திரத்தை வாங்கிக்கிடுவீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க சேரண்ணன். இதை கேட்டதும் இன்னுமே சோழனுக்கு ரொம்பவே கஷ்டமாகுது. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து கோர்ட்டுக்கு நிலாவும் சோழனும் கிளம்பி போகிறாங்க. அப்படி போகிற வழியெல்லாம் நிலா இனிமேல் எனக்கு மனைவி இல்லைங்கிறத யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க சோழன். அப்படி கோர்ட்டுக்கு போனதுமே அங்கே நிலாக்கிட்டேயும் சோழன்கிட்டையும் கேட்குறாங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இனிமேல் கணவன் மனைவியாக வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நிலாவுமே, ஆமாம் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் விருப்பம் கிடையாது, எங்களை நீங்கள் பிரித்து விட்ருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சோழன் ரொம்பவே கண் கலங்குறாங்க. வக்கீல் சோழனை பார்த்து, உங்களுக்கு இந்த விவாகரத்தில் முழு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சோழன் நிலாவை யோசித்து பார்க்குறாங்க. அவங்க மொத மொத சென்னைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு வண்டியில் கேட்டதுலேருந்து அவங்க கேட்ட எல்லாத்தையுமே சோழன் உடனே பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க இப்போ விவாகரத்து வேணும்னு கேட்டதால் சோழன் அவங்களுக்காக இந்த விவாகரத்துக்கு முழு சம்மதம்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க.
இப்படி ரெண்டு பேருமே வக்கீல்கிட்ட பேசி விவாகரத்து நோட்டீஸை கையில் வாங்கிட்டு வெளியில் வராங்க. அதே சமயம் திருவண்ணாமலையிலேருந்து மனோகர் வந்திருக்காங்க வேற ஒரு விஷயமா. அவங்க அப்படி கோர்ட்டுக்குள்ளே வரும்போது நிலாவும் சோழனும் பேசிக்கிட்டு இருக்கிறத கவனிக்கிறாங்க. இந்த சென்னைக்குன்னு வந்தாலே இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்மளால் பார்க்காம இருக்க முடியாது போல. இவனை எப்படியாவது ஏதாவது ஒரு வழி பண்ணிடலான்னு பார்த்தா நம்ம பொண்ணு கூடயே சுற்றிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிட்டே திரும்புகிறாங்க. அவங்க வேற ஒரு வக்கீல்கிட்ட வேற ஒரு லேண்டு விஷயமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போவுமே மனோகர் இந்த விஷயத்த முடிச்சுட்டு இவங்க ரெண்டு பேர் கண்ணையுமே நம்ம படாமல் கிளம்பி போயிடணும்னு சொல்லிட்டு தான் போய் வண்டி எடுக்கிறாங்க. அந்த சமயம் நிலா, சோழன், அதுக்கப்புறம் அவங்களோட வக்கீல் மூணு பேருமே கரெக்டாக நம்ம மனோகர் கார்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே விவாகரத்து ஆயிடுச்சு, இனிமேல் நீங்கள் உங்கள் இஷ்டப்படி வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு விவாகரத்து பத்திரத்தை கையில் கொடுக்குறாங்க. இதை வாங்கினதுமே நிலா ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு நன்றி சொல்கிறாங்க. ஆனால் சோழன் தான் எதையோ இழந்த மாதிரியே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே காரில் இருந்துக்கிட்டே மனோகர் கவனிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த மனோகருக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. என்ன அவ்வளோ அந்யோன்யமாக பழகிட்டு இருந்தாங்க, ஆனால் கல்யாணம் ஆகி ஒரு நாலஞ்சு மாதத்துலேயே இப்படி விவாகரத்து வாங்கிட்டு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இது எல்லாத்தையுமே கேட்டு ஒரு பக்கம் அதிர்ச்சியாக இருந்தாலுமே இன்னொரு பக்கம் அளவுக்கு அதிகமாக அவங்க சந்தோஷந்தான் படுறாங்க. டேய் சோலா, அன்னைக்கு உன் காரில் வரும்போது என்கிட்ட என்னமெல்லாம் பேசுன, ஏன் பொண்டாட்டி நிலா ஏன் பொண்டாட்டி நிலான்னு எத்தனை தடவை சொன்ன, இனிமேல் உன்னால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பழி வாங்குற உணர்ச்சியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுமே மனோகருக்கு திருவண்ணாமலைக்கு போகிற எண்ணமே கிடையாது. அதே நேரம் நிலா அவங்களுக்கு வேலைக்கு நேரமாகிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போ சோழன் நான் வந்து உங்களை விடுறேன்னு சொல்கிறாங்க. இல்லை வேணாம் நானே போய்க்கிடுவேன்னு சொல்லிட்டு நிலா கிளம்பி போகிறாங்க. அப்போ சோழன் ரொம்பவே சோகமாக நிலாவை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இறங்கி வந்த மனோகர் என்ன மாப்பிள்ளை இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. இது புரிஞ்சுக்கிட்ட சோழன், ஆமாம் உங்களுக்கு இங்கே என்ன வேலை, நான் எதுக்காகவும் வருவேன், அது எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஏதோ என் பொண்ணு இப்போ சொல்லிட்டு போன மாதிரி இருந்துச்சே, ரெண்டு பேரும் என்ன விவாகரத்து வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் விவாகரத்து வாங்குகிறோம் இல்லை வேற என்னமோ வாங்குகிறோம், உங்களுக்கு என்ன, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நீ என்னமெல்லாம் ஆட்டம் ஆடுன, ஏன் பொண்டாட்டி நிலா ஏன் பொண்டாட்டி நிலான்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்ல தானே செஞ்ச, இனிமேல் எந்த வாயால் சொல்லுவ? என் பொண்ணை விவாகரத்து வாங்கினது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக அவளை இங்கேருந்து என் வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழன், அவங்க என்னை மட்டும்தான் விவாகரத்து பண்ணியிருக்காங்க, என் வீட்டை கிடையாது. அவங்களுக்கு என் வீட்டில் உள்ள மாதிரி பாதுகாப்பு எங்கேயுமே இல்லைங்கிறாங்க. இப்போவுமே அவங்க என் கூட தான் இருக்கிறாங்க. நீங்கள் வந்த வழியை பார்த்து போகிறது தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணு மட்டும் உங்களை பார்த்தாங்கன்னா அவங்க இருக்கிற கோவத்தில் உங்களை என்ன செய்வாங்கன்னே தெரியாது. ஒழுங்காக ஊர் போய் சேருங்க அப்படின்னு சொல்கிறாங்க சோழன். என்னடா இவ்வளோ நடந்தும் உன் வாய் மட்டும் இன்னும் குறையவே இல்லையே. உன் வாயால் தான் இப்போ இவ்வளோ தூரம் வந்து நின்றுருக்கோம். அதே மாதிரி என் நிலாவுக்கு உன் லட்சணம் தெரிஞ்சிருக்கும். அதான் என் பொண்ணு கண்டிப்பாக உன்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கியிருக்கா. நான் இதை நினச்சி பெருமை தான் படுறேன். எனக்கு இப்போவே ஒரு நூறு தீபாவளி கொண்டாடின மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நான் ஊருக்கு போனதுமே ஒரு பட்டாசு வாங்கி கண்டிப்பாக வெடித்து இதை கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் இதை கேட்டதும், உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? அடுத்தவன் வாழ்க்கையை எப்படி கெடுக்கணும்னு தான் அலைவீங்களா? உங்கள் பொண்ணு தானே, சந்தோஷமாக இருந்துட்டு போகணுன்னு நினச்சா என்னவா அப்படின்னு சொல்கிறாங்க. என் பொண்ணுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவன் தான் நீ. அதை என் பொண்ணும் இப்போ புரிஞ்சுக்கிட்டான்கும்போது எனக்கு இன்னுமே சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே சிரிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது சோழனுக்கு இன்னுமே கடுப்பாகுது. யோ மனுஷனாயா நீ எல்லாம், ஒருத்தன் வேதனையில் இங்கே துடிச்சிக்கிட்டு இருக்கான், நீ பாட்டுக்கு பல்ல கட்டிகிட்டு இருக்க, போவியா அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கிளம்புறாங்க. மனோகர் மாப்பிள்ள மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. சோழன் ரொம்பவே கடுப்பில் வீட்டுக்கு போகிறாங்க. மனோகர் உடனே தாசுக்கு ஃபோன் போட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அவங்க கேட்டதுமே, என்னப்பா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்லுது எல்லாமே நிஜம்தானா, அவங்க நிஜமாவே விவாகரத்து வாங்கிட்டாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மனோகருமே, ஆமாடா இப்போ தான் என் கண்ணு முன்னாடி பார்த்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாகிடுச்சு. இதுக்கு மேலே தான் இருக்குது நம்மளோட ஆட்டத்தை, எப்படியாவது நிலாவை நம்மக்கிட்ட கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தாசுமே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நான் நிலா எங்கேயோ வேலைக்கு போகிறாளாம், அதை விசாரிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு மனோகர் ஃபோனை வைக்கிறாங்க.